தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பத்து நல்குரவு வறுமை. பாடல் இருநூற்றி பத்து. பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர் எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூறும் அழுக்கு அற்றபோதே. விளக்கம்: உயிர்களின் வயிறு என்பது ஒரு பொய்யான குழி போன்றது. பசி வரும்போது உணவு சாப்பிட்டு பசி தீர்ந்தது போல தெரிந்தாலும் மீண்டும் நான்கு மணி நேரத்தில் பசிக்க ஆரம்பித்து விடுகின்றது. இப்படி பொய்யாக இருக்கும் வயிறு எனும் குழியை நிரப்புவதற்கு உணவு கிடைக்குமா என்று உயிர்கள் தினமும் தேடி அலைகின்றன. பொய்யான வயிற்றுப் பசியை போக்க உணவு தேடி உயிர்கள் தமது பசியை எப்படி தீர்த்து கொண்டாலும், எந்த வேலை செய்தாலும், எப்படி பொருள் சம்பாதித்தாலும் அதிலேயே மூழ்கி இருந்து விடாமல் இறைவனை போற்றி புகழ்ந்து வழிபடவும் நேரம் ஒதுக்க வேண்டும். இறைவனை போற்றி புகழ்ந்து வழிபட்டு வந்தால் பிறவியோடு வந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களாகிய அழுக்குகளும் நீங்கி உள்ளம் தெளிவு பெறும். உள்ளம் தெளிவு பெற்ற உயிர்களின் பிறவிப்பசி அப்போதே தீர்ந்து இனி பிறவியில்லாத மோட்ச நிலை கிட்டிவிடும். திருச்சிற்றம்பலம்.